தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் 65 சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு. திருக்கொளியூர் அவிநாசி. இறைவன் அவிநாசி அப்பர். இறைவி கருணாம்பிகை. பண் குறிஞ்சி. எற்றான் மறக்கேன் எழுமைக்கும் எம்பெருமானையே உற்றா என்று உன்னையே உள்கின்றேன் உணர்ந்து உள்ளத்தால் புற்று ஆடு அரவா புக்கொளியூர் அவிநாசியே பற்றாக வாழ்வேன் பசுபதியே பரமேட்டியே வழி போவார் தம்மோடும் வந்து உடன் கூடிய மானினி ஒளிவது அழகோ சொல்லாய் அருள் ஓங்கு சடையானே பொழில் ஆறும் சோலை புக்கொளியூரில் குளித்து இடை இழியா குளித்த மானி என்னை கிளி கிரி செய்ததே எங்கேனும் போகினும் எம்பெருமானை நினைத்தக்கால் கொங்கே புகினும் குறை கூண் கொண்டு ஆரலைப்பார் இறை பொங்கு ஆடு அரவா புக்கொளியூர் அவிநாசியே எம்கோனே உனை வேண்டிக் கொள்வேன் பிறவாமையே உரைப்பார் உரை உகந்து உள்ள வல்லார் தங்கள் உச்சியாய் அரைக்கு ஆடு அரவா ஆதியும் அந்தமும் ஆயினாய் உரைக்காடு சோலை பூக்கொளியூர் அவிநாசியே கரைக்கால் முதலை பிள்ளை தரச் சொல்லு காலனையே அரங்கு ஆவது எல்லாமாய் இடுகாடு அது என்றியும் சரம் கோலை வாங்கி வரிசலை நாணியில் சிந்தித்து புறம் கோட எய்தாய் புக்கொளியூர் அவிநாசியே குரங்கு ஆடு சோலை கோயில் கொண்ட குலைக்காதனை நாத்தானும் உனைப்பாடல் அன்றே நவிலாதையனாய் சோத்து என்று தேவர் தொழ நின்ற சுந்தரச் சோதியாய் பூத்தாள் சடையாய் பூக்கொளியூர் அவிநாசியே கூத்தா உனக்கு நான் ஆட்பட்ட குற்றமும் குற்றமே மந்தி கடுகா கடுவனுக்கு உண்பழம் நாடி மலைப்புறம் சந்திகள் தோறும் சலம் புட்பம் இட்டு வழிபட புந்தி உறைவாய் புக்கொளியூர் அவிநாசியே நந்தி உனை வேண்டிக் கொள்வேன் நரகம் புகாமையே பேணாது ஒளிந்தேன் உன்னை அல்லால் பிற தேவரை காணாது ஒளிந்தேன் காட்டுதியேல் இன்னம் காண்பன் நான் பொன்னான் அரவா புக்கொளியூர் அவிநாசியே காணாத கண்கள் காட்டவல்ல கரை கண்டனே நல்லாறு தெல்லாறு அறத்துறைவாய் எங்கள் நம்பனே வெள்ளாடை வேண்டாய் வேங்கையன் தோளை விரும்பினாய் புள்ளேறு சோலை புக்கொளியூரில் குளத்து இடை உள்ளாட புக்க மாணி என்னை கிரி செய்ததே நீரேற ஏறு நிமிர்புன் சடை நின்மல மூர்த்தியை போர் ஏறு அது எரி ஏரியை புக்கொளியூர் அவிநாசியை கார் ஏறு கண்டனை தொண்டன் ஆரூரன் கருதிய சீர் ஏறு பாடல்கள் செப்ப வல்லாருக்கு இல்லை துன்பமே. திருச்சிற்றம்பலம். சோ நமச்சிவாய நமக. பார்வதி தேவியே நமக.